சொல்கிறான் சூரா ஆல இம்ரான் அத்தியாயம் மூன்று வசனம் நூத்தி மூன்றில் அல்லாஹ் சொல்கிறான்,
வஅதஸிமு பிஹப்லில்லாஹி ஜமீஅன் வலா தஃபர்ரகு.
அல்லாவின் கயிற்றை வலுவாக பற்றிக் கொள்ளுங்கள், நீங்கள் பிரிந்தும் விடாதீர்கள். அல்லாவின் கயிற்றை வலுவாக பற்றிக் கொள்ள வேண்டும். திருக்குரானும் ஹதீசுகளும் தான் அல்லாவின் கயிறு. திருக்குரானில் அல்லாஹ் சொல்கிறான் சூரா அல்-அன்ஆமில் அத்தியாயம் ஆறு வசனம் நூற்றி ஐம்பத்தி ஒன்பதில், இஸ்லாத்தில் பிரிவினை உண்டாக்கும் யாராக இருந்தாலும் ஓ நபியே அவருக்கும் உங்களுக்கும் சம்பந்தம் இல்லை. இஸ்லாத்தில் பிரிவினைவாதம் உண்டாக்குவது தடை செய்யப்பட்டுள்ளது, அது ஹராம். ஆனால் நீங்கள் எந்த பிரிவு என்று முஸ்லிம்களை கேட்டால் சிலர் நான் ஹனஃபி, சிலர் நான் ஷாஃபி, சிலர் நான் ஹம்பலி, சிலர் நான் சலஃபி என்றெல்லாம் சொல்வார்கள். நபி யாராக இருந்தார்கள்? அவர் ஹனஃபியா, ஷாஃபியா, ஹம்பலியா, மாலிக்கியா, யாராக இருந்தார்கள்? அவர் முஸ்லிமாக இருந்தார்கள். அல்லாஹ் சொல்கிறான் திருக்குரானில் சூரா ஆல இம்ரானில் அத்தியாயம் மூன்று வசனம் ஐம்பத்தி இரண்டில், இயேசு கிறிஸ்து அவர்களுக்கு சாந்தி உண்டாகட்டும், அவர் ஒரு முஸ்லிம். திருக்குரானில் அல்லாஹ் சொல்கிறான் சூரா ஆல இம்ரான் அத்தியாயம் மூன்று வசனம் அறுபத்தி ஏழில், இப்ராஹிம் அவருக்கு சாந்தி உண்டாகட்டும், அவரும் ஒரு முஸ்லிம். அல்லாஹ் சொல்கிறான் திருக்குரானில் சூரா ஃபுசிலத் அத்தியாயம் நாற்பத்தி ஒன்று வசனம் முப்பத்தி மூன்று,
வமன் அஹ்சனு கௌலன் மிம்மன் தஆ இலல்லாஹி வஅமில சாலிஹன் கால இன்னனி மினல் முஸ்லிமீன்.
நேர்மையின் பக்கம் நற்செய்தியை கூறி அழைப்பவர் யாரோ, நீதியை பின்பற்றி நடக்கும் அவர்தான் உண்மையான முஸ்லிம். நம் அன்புக்குரிய நபிகள் நாயகம் ஒரு முஸ்லிம். நாம் முஸ்லிமாக அழைக்கப்பட வேண்டும் என்று அல்லாஹ் சொல்கிறான். முஸ்லிமை விட சிறந்த பெயர் இருக்க முடியாது. இந்த நான்கு பெரிய இமாம்களும் இமாம் அபு ஹனீஃபா, இமாம் ஷாஃபி, இமாம் அஹமது இப்னு ஹம்பல், இமாம் மாலிக் அனைவருக்கும் சாந்தி உண்டாகட்டும். மாபெரும் அறிஞர்கள், என் அன்பிற்கும் மரியாதைக்கும் பாத்திரமானவர்கள், மாபெரும் அறிஞர்கள். ஆனால் இந்த நான்கு பெரிய அறிஞர்களும் சொல்லியிருக்கிறார்கள், என்னுடைய தீர்ப்பானது அல்லாவிற்கும் ரசூலிற்கும் மாற்றமானதாக இருந்தால் அதை தூக்கி எறிந்து விடுங்கள் என்று. நீங்கள் ஆராய்ந்து பார்த்தால் வந்த எல்லா இமாம்களும் பிரிவினையை உண்டாக்கவில்லை. அதற்கு மாறாக அவர்கள் மக்களை குரானையும் சஹிஹான ஹதீஸையும் பின்பற்ற சொன்னார்கள். ஆனால் நம்மிடையே நிறைய பேர் முஸ்லிம்கள் எழுபத்தி மூன்று பிரிவாக பிரிவார்கள் என்று ஹதீஸில் நபிகள் நாயகம் அவர்கள் சொன்னதாக சொல்கிறார்கள். சூனன் திர்மிதி ஹதீஸ் எண் நூத்தி எழுபத்தி ஒன்றில் எழுபத்தி மூன்று பிரிவாக பிரிவார்கள் என்று சொன்னார்கள். பிரிய வேண்டும் என்று சொல்லவில்லை. அல்லாவே சொன்னாலும் நாம் பிரிவினை ஏற்படுத்துவோம் என்று நபிகளுக்கு தெரியும். குழப்பத்திலிருந்து வெளிவர சிறந்த வழி அல்லாவையும் ரசூலையும் பின்பற்றுவது. முஸ்லிம் என்று அழைத்துக் கொள்வது நமக்கான சிறந்த அடையாளம். எந்த சிறந்த அறிஞராக இருந்தாலும், உலகத்திலேயே சிறந்தவராக இருந்தாலும் அவரிடத்தில் ஆதாரத்தை கேளுங்கள்.
குல் ஹாத்து புர்ஹானக்கும்.
உண்மையானவராக இருந்தால் ஆதாரத்தை கொடுங்கள். நேர்மையானவராக இருந்தால் ஆதாரத்தை கொடுங்கள். அறிஞர் சொல்வது குழப்பமாக இருந்தால் ஆதாரத்தை கேளுங்கள். ஆதாரம் பெற்று சோதித்து பாருங்கள். ஆகவேதான் நான் மேற்கோள்கள் காட்டுகிறேன். ஆகவே நான் சொல்வது, அதாவது ஜாக்கிர் சொல்வது இஸ்லாத்தை பொறுத்தவரையில் பூஜ்ஜியம், ஒன்றுமே இல்லை. அதனால் தான் நான் ஜாக்கிர் சொல்லவில்லை, அல்லாஹ் சொல்கிறான் என்கிறேன். குல் ஹு அல்லாஹு அஹத், சொல்லுங்கள் அல்லாஹ் ஒருவனே. ஜாக்கிர் சொன்னால் பூஜ்ஜியம், இஸ்லாத்தை பொறுத்தவரையில் ஒன்றுமே இல்லை. அல்லாஹ் சொன்னால் முக்கியத்துவம் இருக்கிறது, நபிகள் அவர்கள் சொன்னால் முக்கியத்துவம் இருக்கிறது. ஆகவே சகோதரி, முஸ்லிம்களுக்குள் பிரிவினை கூடாது. நாம் அனைவரும் முஸ்லிம்கள் தான். நாம் திருக்குரானையும் சஹீஹான ஹதீஸையும் பின்பற்ற வேண்டும். பிரிவினை ஏற்படுத்துபவர்கள் குரானிற்கு எதிரானவர்கள்.